வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு தமிழக ரயில்வே துறையில குறிப்பாக தமிழகத்திற்கான திட்டங்கள் கொடுப்பதில் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான நாள். தமிழ்நாட்டினுடைய எட்டாவது வந்தேபாரத் ரயிலாக இன்றைக்கு இரண்டு ரயில் சேவைகள் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று, சென்னையிலிருந்து நாகர்கோயில் ஒரு வந்தேபாரத் ரயில், மதுரையிலிருந்து பெங்களூர் ஒரு வந்தேபாரத் ரயில், புதிதாக இரண்டு வந்தேபாரத் ரயில்களை இன்றைக்கு தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு மொத்தம் மூன்று திட்டங்கள் நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல இரண்டு திட்டங்கள் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆறு வந்தேபாரத் ரயில்கள் தமிழகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சென்னையிலிருந்து கோயம்புத்தூருக்கும், சென்னையிலிருந்து மைசூருக்கும், சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கும், சென்னையிலிருந்து விஜயவாடாக்கும் இந்த வந்தேபாரத் ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுல இன்னும் இரண்டு ரயில் சேவைகள், மொத்தம் எட்டு ரயில் சேவைகள். இந்த ரயில் சேவைகள் மூலமாக அதிவேகமாக அதிவேகமாக இங்கிருந்து கோயம்புத்தூருக்கோ, இங்கிருந்து திருநெல்வேலிக்கோ, இங்கிருந்து மதுரைக்கோ, இங்கிருந்து பெங்களூருக்கோ செல்ல முடியும். இதன் மூலம் சென்னையினுடைய பொருளாதாரம் மேம்படுத்துவதற்கான வியாபாரம், வியாபாரிகள் பிரயாணம் செய்வதற்கு, அதே போல விவசாயிகள் இங்கு வந்து போவதற்கு, மாணவர்கள் படிப்புக்காக வந்து போபவர்களுக்கு, இப்படி அனைத்து துறையினர்களுக்கும் கூட தொழிலதிபர்களுக்கு இந்த ரயில்கள் மிக பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டுமின்றி நம்முடைய மத்திய அரசாங்கம், நம்முடைய மரியாதைக்குரிய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்கள் தமிழகத்திற்கு எப்பொழுதுக்குமே தமிழக மக்கள் மேல அதிக பற்று வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த ஆண்டிற்கு மட்டுமே ரயில்வேக்காக ஒதுக்கப்பட்ட நிதி மட்டுமே ஆறாயிரத்துக்கும் ஆறாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய். போன நிதியாண்டுல கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய். இந்த ரெண்டு நிதியாண்டுல மட்டுமே பதினாறாயிரம் கோடி ரூபாய். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரலும் ரயில்வேக்கு ஒதுக்கப்பட்ட நிதியே வெறும் எட்நூறு கோடி ரூபாய். யூபி அரசாங்கம் இருந்தப்போ, யூபி அரசாங்கம்னா காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் அரசாங்கத்தில் இருந்த பொழுது அந்த ஐந்து ஆண்டுகளுக்கு வெறும் எட்நூறு கோடி ரூபாய் நிதி கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு ரயிலினுடைய ரயில்வேனுடைய நிதி நாம் எந்த அளவுக்கு அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று பார்க்கிறோம். சென்னை எழும்பூர் ரயில் நிலையம், அதே போல பாம்பன் ரயில் ர- பாம்பன் பாலம் இன்றைக்கு மறுசீரமைக்கப்பட்டு மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்பத்தோடு நம்ம தமிழக கொடுக்கப்பட்டிருக்கு. ராமேஸ்வரம் ரயில் நிலையம், கன்னியாகுமரி ரயில் நிலையம், மதுரை ரயில் நிலையம், சேலம் ரயில் நிலையம், இது எல்லாமே அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழே இந்த ரயில் நிலையங்கள்லாம் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. சர்வதேச தரத்துல இந்த ரயில் நிலையங்கள்லாம் மேம்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு இதனுடைய ஒரு மைல்கல்லாக இரண்டு வந்தேபாரத் ரயில்கள், அதாவது இந்த வந்தேபாரத் ரயில்கள் குறிப்பாக நம்மளுடைய உள்நாட்டு மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் குறிப்பாக நம்ம சென்னையில் இருக்கிற ஐசிஎஃப்ல தயாரிக்கப்பட்ட இந்த ரயில் நிலையங்கள் தமிழர்களுக்கு நமக்கெல்லாம் பெருமை. இந்த ரயில் வந்து இந்த ரயில் பெட்டிகள் வந்து சென்னை மட்டுமின்றி இந்தியா மட்டுமின்றி உலகம் முழுவதும் அஹ், இந்த ரயில்கள் சென்றுவது நமக்கெல்லாம் பெருமையாக இருக்கின்றது.
சார், தமிழகத்துல போதைப் பொருள் பழக்க பொருள் வந்து ஏகப்பட்டத்துல புழக்கத்துல இருக்கு. இதை தடுக்க நடவடிக்கை எடுக்காத அரசு கார் பந்தயத்துல அந்த நடத்துறோம் மும்முரம் மும்முரமா இருக்காங்க.
நீங்க தமிழ்நாடு அரசாங்கம் போதை புழக்கம் என்பது இன்றைக்கு கிராமம் முழுவதும் மிகப்பெரிய அளவுல இந்த போதைப் பொருள்கள் நடமாட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட இன்றைக்கு இந்த டாஸ்மார்க் ஆகட்டும், அல்லது கஞ்சா பொருட்கள் ஆகட்டும், இன்றைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பது பேர் இளம் விதவைகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு நம்மளுடைய தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. இதை தமிழ்நாடு அரசு மிக கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாடு அரசாங்கம் இந்த போதைப் பொருள்களை ஒடுப்பதில் இன்னும் தீவிரமாக முன்- கார் இங்க பாருங்க, நான் என்ன சொல்றேன்னா, கடமை.
முக்கியமா மூணு கல்லூரிகள் வந்து விடுமுறை கொடுத்திருக்காங்க.
ஆனால் சென்னையினுடைய மையமான போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக நடத்துவதுதான் மக்கள் வந்து எதிர்ப்பு- எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள் ஒழிய, இந்த இந்த நிகழ்ச்சியை அழகா இன்னும் பெரிய அளவுல பிரம்மாண்டமாக ஏற்கனவே இருக்கிற அந்த அரங்குல அங்க அருமையாக பண்ணிட்டு போயிருந்திருக்கலாம்.
இல்ல சார், இது வந்து ஒரு சிட்டிக்குள்ள நடத்துறது தான் ஃபாரின் கல்ச்சர்ஸ்ல நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி இல்லைங்க, உங்ககிட்ட அந்த அடிப்படை வசதி நீங்க செய்து கொடு. இன்னைக்கு இருக்கிற இந்த குறுகிய இடத்துல நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு சென்னை சிட்டியானது ஒரு நீங்க வந்து குறிக்கிற முடியாது. என்ன எழும்பூர் வரலும் தான் சென்னை சிட்டி அல்லது அண்ணா நகர் வரலும் தான் சென்னை சிட்டி கிடையாது. இன்னைக்கு சிறுபெரும்புதூர் எல்லாமே வளர்ந்து வர்ற அஹ், ப- பகுதியாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. காஞ்சிபுரம் வரல இன்னைக்கு திண்டிவனம் இன்னொரு க- இன்னொரு அஹ், ஐந்து ஆண்டுகள்ல சென்னை பெங்களூருவே இணைக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால சிட்டி என்பது ஒரு வரைமுறை இல்லை, சென்னை என்பது வரைமுறை. அதனால இதை வந்து சிறுபெரும்புதூர்ல நடத்தியிருந்தா இன்னும் அதிகமான பேர் யாருக்குமே அஹ், தொல்லைகள் இல்லாமல் இந்த ல- ம- இந்த நிகழ்ச்சியானது நடந்திருக்கும். அதிக பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்திருப்பார்கள்.
தேசிய கல்விக் கொள்கையில தமிழகத்துக்கு தேவை நிதி வழங்கலன்னு பல அரசியல் கட்சிகள் தொடர்ந்து
மொழி கொள்கையை நாங்க எதிர்க்கிறோம்.
ஏங்க நேற்றைக்கு
இருமொழி கொள்கையை நாங்க தொ- தொடர்ந்து கடைபிடிப்போம். இது எங்களுடைய அஜெண்டாவா இருக்கு. இதை வந்து தொடர்ந்து புகுத்துறாங்க. அதற்கான நிதியை வந்து ஒழுங்கா சரியா வழங்கல
நீங்க இது இது வந்து நிதி பொறுத்தளவுக்கு நேற்றைக்கு ரொம்ப தெளிவா கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். அந்த கடிதத்துல தமிழ்நாடு அரசாங்கம் பி எம் ஸ்ரீல ஒத்துக்கொண்டபடி அவர்கள் கையெழுத்து போட வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசாங்கம் அதில் கையெழுத்து போடும் என்று நான் நம்புகிறேன். இரண்டாவதாக மும்மொழி கொள்கையினால யாருக்கு என்ன, அதாவது எல்லாரும் தெளிவா இருந்துக்குவாங்க. நாம யாருமே ஹிந்தி படிக்க சொல்லல, ஹிந்தி வந்து திணிக்கலன்று சொல்லல. மூன்றாவதாக ஒரு மொழி, அது எந்த மொழியாக இருக்கட்டும், தமிழ் ஆங்கிலத்தை தவிர்த்து, ஏன்னா நம்ம சேலம், கோயம்புத்தூர், கன்னியாகுமரி முழுமையாக பேசுகிறார்கள், வசிக்கிறார்கள். கிருஷ்ணகிரி, வேலூர், திருவள்ளூர், சென்னை இந்த பகுதியில் அதிகமாக தெலுங்கு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். தெலுங்கு நாம அதுபோல மும்மொழி கொள்கை வர்றதுனால நமக்கு என்ன, இப்ப தமிழை வந்து உத்தரப்பிரதேசத்துல வைக்கிறதுனால நமக்கு தமிழுக்கு தானே பெருமை. தமிழை வந்து ஜார்க்கண்ட்ல வைக்கும்போது தமிழர்களுக்கு தானே. அதனால ஆள் இந்த புதிய கல்விக் கொள்கையில மும்மொழி எந்த மாநிலம் கூட எந்த மொழியை கூட அந்த அட்டவணையில் இருக்கிற எந்த மொழியில கூட வைக்கலாம். இதனால தமிழகத்திற்கு வந்து இது ஒரு நம்மளுடைய மாணவர்களுக்கு, இளைய சமுதாயத்திற்கு கூடுதலாக ஒரு மொழியை கற்பிப்பதுதான் இது வழிவகுக்கும்.
சார். அதுல கையெழுத்திட்ட டிபெண்ட் பண்ணி நீங்க போட்டாதான் நாங்க வந்து ஃபண்டை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றது அங்க பிரச்சனை.
அப்படி இல்லைங்க, டிபெண்ட் கிடையாதுங்க, டிமாண்ட் கிடையாது. ஒவ்வொரு இதுக்குமே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கிறது. ஒவ்வொரு இதுக்குமே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து ஃபில்ஃபில் பண்ண வேண்டியது அந்த ஸ்டேட்டினுடைய கடமை. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை ஃபில்ஃபில் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான நிதி வர வந்து காலங்காலமாக அது கடைபிடிக்கப்பட்டுகின்ற முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏங்க, நான் வந்து எஸ்சி கமிஷன் வைஸ் சேர்மனா இருந்தேன். அதனால என் மேல அந்த கேஸ் வர்றதுக்கு நான் வந்து என்னால போடவும் முடியாது. பட் அந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். ஒவ்வொருவருமே இந்த மாதிரி வார்த்தைகளை தவிர்க்க வேண்டும். அது யாராக